பிஸ்கோத் சினிமா விமர்சனம். சந்தானம், மொட்டை ராஜேந்திரன், லொல்லு சபா மனோகர் கூட்டணி எப்படி? நடிகர்கள் சந்தானம், தாரா அலிஷா ரவி, ஆடுகளம் ரவி, ஆனந்த்ராஜ், சவுகார் ஜானகி, மொட்டை ராஜேந்திரன், லொள்ளு சபா மனோகர். இசை ரதன், ஒளிப்பதிவு சண்முக சுந்தரம், இயக்கம் ஆர் கண்ணன். 2008 ஆடம் ஷாங்க்மேன் இயக்கத்தில் ஆடம் சாண்ட்லர் நடித்து வெளிவந்த படம் பெட் டைம் ஸ்டோரிஸ். அந்த படத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான் பிஸ்கோத். சிறிய பிஸ்கட் கம்பெனி ஒன்றை நடத்தி வருகின்றான் தர்மராஜன். அவனுடைய நண்பன் நரசிம்மன். தர்மராஜனின் மகன் ராஜா. கம்பெனி வளர்ந்து வருகின்ற நேரத்தில் தர்மராஜன் இறந்துவிட அந்த கம்பெனியை அபகரிக்கின்றான் நரசிம்மன். அதே கம்பெனியில் ஒரு சாதாரண தொழிலாளியாக பணியாற்றுகின்றான் ராஜா. ஆதரவற்றோர் இல்லம் ஒன்றில் வசிக்கும் பாட்டியொருவர் ராஜாவுக்கு கதையொன்றை சொல்லுகிறார். அடுத்த நாள் அந்த கதையை சொன்னது எல்லாமே ராஜாவின் வாழ்க்கையில் நடக்கிறது. இதனால் அடுத்தடுத்து பாட்டியை கதை சொல்ல சொல்லி அதை நடக்கிறதா என்று பார்க்கிறான் ராஜா. பிஸ்கட் கம்பெனி அவனுக்கு கிடைத்ததா என்பதுதான் மீதி கதை. பெட் டைம் ஸ்டோரிஸில் பிஸ்கட் கம்பெனிக்கு பதிலாக ஹோட்டல் என்று இருக்கும். பாட்டிக்கு பதிலாக குழந்தைகள் கதை சொல்வார்கள். ஆனால் சுவாரஸ்யமான கதை என்பதில் சந்தேகமே இல்லை. குறிப்பாக சொல்லப்படுகின்ற கதையில் வருகின்ற பாத்திரங்களுக்கு நிகழ்கால கதையில் வருகின்ற பாத்திரங்களே நடித்திருப்பதால் அட்டகாசம் என்று சொல்லலாம். 12ஆம் நூற்றாண்டில் நடக்கும் கதையாக இருந்தாலும், ரோமபுரியில் நடக்கும் கதையாக இருந்தாலும் அதில் மொட்டை ராஜேந்திரனும் லொல்லு சபா மனோகரும் வந்துவிடுவது அந்த பகுதிகள் கலகலப்பாக நகர உதவி செய்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. முதல் பாதி படம் ஓடுவதே தெரியவில்லை. விறுவிறுப்பாகவும் பட வேகமாகவும் நகர்கிறது படம். ஆனால் இரண்டாவது பாதியில் கோட்டை விட்டிருக்கிறார்கள். முதல் பாதியிலிருந்த விறுவிறுப்பில் பாதி கூட இல்லை என்று சொல்லலாம். படம் முடியும் போது மிக சுமாரான படத்தை பார்த்த எண்ணம் தான் ஏற்படுகிறது. சந்தானத்துக்கு இந்த படம் நல்ல தீனி. 3-4 வேடங்களில் கலக்கி இருக்கிறார். ஆனால் எல்லா காட்சிகளிலுமே யாருக்காவது கவுண்டர் கொடுத்து கொண்டே இருப்பது ஒரு கட்டத்தில் ஓவர் டோஸ் ஆகி விடுகிறது. ஆனால் சந்தானம், மொட்டை ராஜேந்திரன், மனோகர் கூட்டணி படம் முழுவதும் கலகலப்பாகவே நகர்த்தி சென்றிருக்கின்றார்கள். படத்தின் நாயகி தாரா அலிஷா A1 படத்தில் நாயகியாக வந்தவர். முதல் பாதியில் பெரிய அளவில் காட்சிகள் அவருக்கு இல்லை. இரண்டாம் பாதியில் சில காட்சிகள் தான் இருக்கின்றன.
அதை தவிர இந்த படத்தில் அவருக்கு செய்வதற்கு எதுவுமே இல்லை என்றுதான் படம் பார்க்கும் போது தோன்றுகிறது. பாட்டியாக நடித்திருக்கின்ற சவுகார் ஜானகிக்கு இது 400வது படம். உற்சாகமாக செய்திருக்கின்றார் இந்த படத்திலும். படத்தில் வருகின்ற பல்வேறு காலகட்டத்துக்கு ஏற்றபடி பின்னணி இசையிலும் வித்தியாசப்படுத்தி கலக்கியிருக்கிறார் ரதன். ஆனால் இந்த படத்துக்கு பாடல்கள் அனாவசியம் என்று கூட என்ன தோன்றுகிறது. மொத்தத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போய் பார்த்தால் சிறிது நேரம் சிரித்து விட்டு வரலாம்.